முக்கிய செய்தி, எத்தியோப்பியாவில் 10,000 அணுகுண்டுகள் கழித்து ஹெலிகுப்பி எரிமலை வெடிப்பு. 10,000 ஆண்டுகளுக்கு பிறகு எத்தியோப்பியாவில் ஹெலிகுப்பி எரிமலை வெடித்து சிதறியிருக்கிறது. 120 கிலோமீட்டர் வேகத்தில் 15,000 முதல் 45,000 அடி உயரத்தில் நகர்ந்து வரும் சாம்பல் படலம். எத்தியோப்பியாவிலிருந்து இந்தியாவிற்கு இந்த எரிமலை வருவதாக முக்கிய தகவல் கிடைத்திருக்கிறது. எத்தியோப்பியாவில் இந்தியா வரும் சாம்பல் படலம். எத்தியோப்பியாவிலிருந்து 120 கிலோமீட்டர் வேகத்தில் சாம்பல் படலம் வந்து கொண்டிருப்பதாக முக்கிய செய்தி வெளியாகி இருக்கிறது. சென்னையிலிருந்து இன்று காலை 9:35 மணிக்கு மும்பை செல்ல வேண்டிய விமானம் இதன் காரணமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எத்தியோப்பியாவிலிருந்து இந்தியாவிற்கு வரக்கூடிய எரிமலை சாம்பலால் அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எத்தியோப்பியாவில் 10,000 ஆண்டுகள் கழித்து ஹெலிகுப்பி எரிமலை வெடித்து சிதறியிருக்கிறது. இதன் காரணமாக 120 கிலோமீட்டர் வேகத்தில் 15,000 முதல் 45,000 அடி உயரத்தில் நகர்ந்து வரக்கூடிய சாம்பல் இந்தியா நோக்கி வருவதாக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களில் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.